பாடகி கெனிஷாவை தன்னுடைய வாழ்க்கை துணை என்று தெரிவித்துள்ள நடிகர் ரவி மோகன், பொன்முட்டையிடும் வாத்தாக தன்னை முன்னாள் மனைவி நடத்தியதாக பரபரப்பான அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது மனைவியை பிரிவதாக நடிகர் ரவி மோகன் அறிவித்திருந்தார். இருவருக்குமான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ள நிலையில் ரவி மோகனும் பாடகி கெனிஷாவும் ஜோடியாக கைகோர்த்து ஒரு திருமண நிகழ்வில் பங்கேற்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து ரவிமோகனின் முன்னாள் மனைவி ஆர்த்தி கண்டனம் தெரிவித்த நிலையில் சமூக வலைதளங்களில் இந்த விவகாரம் பேசுபொருளானது. இந்நிலையில் ரவிமோகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் இத்தனை ஆண்டுகளாக தன்னை முதுகில் குத்தியவர்கள் தற்போது நெஞ்சில் குத்தியதற்காக மகிழ்ச்சி அடைவதாகவும் தன்னை தனது மனைவி பொன் முட்டையிடும் வாத்தாக பயன்படுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தன்னை கணவராக மதிக்காத தனது மனைவி மாமியாரின் பல கோடி ரூபாய் கடனுக்கு தன்னை ஜாமீன்தாரராக கடந்த ஆண்டு கட்டாயப்படுத்தி கையெழுத்து பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். தனது வங்கிக் கணக்கு, சமூக ஊடக கணக்குகளை கூட தன்னால் கட்டுப்படுத்த இயலாத நிலை இருந்ததாக குறிப்பிட்டுள்ள ரவிமோகன், லைஃப் ஸ்டைல் என்ற பெயரில் தன் மனைவி செய்த மதிப்பிட முடியாத செலவுகள்தான் தனது கடன் பிரச்சினைக்கு காரணம் என்றும் கூறியுள்ளார். கடந்த ஐந்து வருடங்களாக தனது பெற்றோருக்கு ஒரு பைசா கூட பணம் கொடுக்க விடாமல் மனைவி குடும்பத்தினர் தடுத்ததாகவும் தெரிவித்துள்ள ரவிமோகன், தான் மனைவியை மட்டுமே பிரிய முடிவு செய்துள்ளதாகவும் மகன்களை அல்ல என்றும் கூறியுள்ளார். விபத்தில் சிக்கிய தனது மகன்கள் இருவரையும் பார்க்க விடாமல் தன்னை பவுன்சர்களை கொண்டு தடுப்பதாகவும் அதே நேரத்தில் காருக்கு தனது பெயரில் உள்ள காப்பீட்டு பணம் மட்டும்தான் அவர்களுக்கு தேவை என்றும் ரவிமோகன் குற்றம் சாட்டியுள்ளார். தான் வீட்டை விட்டு ஏதுமில்லாமல் வெளியேறிய போது தனக்கு துணையாக நின்றவர் பாடகி கெனிஷா பிரான்சிஸ் தான் என்றும் அவர் ஒரு அழகான துணை என்றும் கூறியுள்ள நடிகர் ரவிமோகன், கெனிஷாவே தனது வாழ்க்கை துணை என்றும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.